なかなかいいよ、これね。うん、これなかなかいい感じで。
ஆ வணக்கம் தமிழர்களே, நான் உங்கள் Madurai Selvan. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா காரைக்குடியில ஒரு chettinadu ஹவுஸ்ல ஆத்தென்டிக் ஹவுஸ்ல இருக்கோம். இங்க வந்து ஆ, ஜிலாங் சொல்லி ஆஸ்திரேலியன்ல ஒர்க் பண்ணிட்டு ரமேஷ் அண்ணன் வந்து ஒரு கேட்டரிங் பிசினஸ் இங்க கம்பெனி ரெஸ்டாரண்ட் கம்பெனி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப எக்ஸலண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆத்தென்டிக் chettinadu food கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விசிட் பண்றதுக்கு japan டோக்கியோல இருந்து நம்ம ஜப்பான் தமிழன் டக்கிட்ட டக்கிட்ட டக்கிட்டா வந்திருக்காரு. நம்மளை பார்த்து நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடை பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி இங்க கேட்டரிங்ல ஃபுட்டு டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இவங்களோட ஃபுட்டின் பிசினஸை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே ஃபுல்லா பண்ண போறோம். ஸ்டே டியூன், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுல டக்கிட்டா வந்து ஒவ்வொரு ஃபுட்டையும் ரிவ்யூ பண்ணி டேஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி எப்படி குக் பண்றாங்கன்னு ரமேஷ் அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. இதை ஃபுல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க இருக்காங்க ரமேஷ் அண்ணன் இருக்காங்க, ர- ஜப்பான் தமிழன் டக்கிட்ட டக்கிட்டா இருக்காங்க. சோ உள்ள போய் எல்லாமே ஃபுல்லா பாருங்க. நன்றி, பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட கம்பெனி பத்தி சொல்லுங்க.
எ- என் கம்பெனி பேர் வந்து ஜிலாங்.
ம்.
நான் வந்து ஒரு கடந்த எயிட்டீன் இயர்ஸாக நான் ஷெஃபாக இருக்கேன். அஹ் நான் ஆஸ்திரேலியாவில், லண்டனில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிலிப்பைன்ஸில் இங்கெல்லாம் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கேன்.
ஐயோ,
லண்டன்லேயும் ஆஸ்திரேலியாலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். மொத் ஆமாம், நான் ஷெஃபாக ஒர்க் பண்ணேன்.
அப்படியா? ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ நான் இங்கே கேட்டரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காரைக்குடி பக்கத்தில் கோட்டையூர்ன்ற ஊரில் இந்த chettinadu ஹவுஸில் ட்ரெடிஷ்னலாக நான் கேட்டரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆமாம்மா. ம்.
அஹ் சில ஐடி கம்பெனிஸ்க்கு நான் food ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
மூணு வேளையும் நான் food ப்ரொவைட் பண்ணுறேன். அது போக chettinadu snacks,
ம்.
chettinadu traditional curries இதெல்லாம் நான் பண்ணுறேன்.
ம். ம்.
அது போக இந்த பார்ட்டி ஆர்டர்ஸ், கல்யாண ஆர்டர்ஸ் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
ம். ம்.
தமிழ்நாடு பூராமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்படியா?
ஆமா. நீங்க எப்ப வந்தீங்க?
ரொம்ப சூப்பர் இருக்கு.
நீங்க எப்ப தமிழ்நாடு எப்ப வந்தீங்க?
நான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு நைன்டி செவன் வந்தேன்.
ஓ, நைன்டி செவன்ல வந்தீங்க.
ஆமா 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 ஆமா.
எப்படி rajini மேல இம்ப்ரெஸ் ஆகி தான் நீங்க வந்தீங்களா?
என் ரஜினிகாந்த் ரொம்ப ரொம்ப rajini ரசிகர்.
ஓ, சரி சரி
எனக்கு தலைவர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி.
தலைவருக்காக என் நான் நான் tamil படித்தேன் படித்தேன்.
tamil படிச்சீங்க. எவ்வளவு நாள் படிச்சீங்க நீங்க tamil? எவ்வளவு நாள்?
ஆ இப்போ இப்போ japan சின்ன சின்ன tamil மொழி ஸ்கூலில் ரெண்டு வருஷம் பார்த்தேன்.
ஓ, ரெண்டு வருஷம் படிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ம் சரி சரி.
சரி சரி. அப்புறம் நான் கேள்விப்பட்டேன், நீங்க மதுரையில இருந்து ஒரு ஆட்டோ வாங்கிட்டு போய் நீங்க டோக்கியோல ஓட்டி, அதுவும் ஸ்பெஷலா முருகன் படம் உள்ள ஓட்டி நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஐயா ஆமா.
அந்த வீடியோவை காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் அதையும் பார்த்தேன்.
ம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு அதை கேட்கும் போது.
ஐயோ, இது புகானி தர tamil தொலைக்கா suddenly message message okay, this timing okay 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 சரி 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 சரி.
சரி சரி, okay,
He going he japan வந்தேன் வந்தார்.
சரி
நான் ஆட்டோ
சரி சரி சரி
ஹலோ புகானி ஓகே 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 நல்லா இருக்கீங்களா?
சரி. உங்களுக்கு tamil கல்ச்சர் வந்து அவ்வளவு பிடிச்சிருக்கா? நீங்க எப்படி இதோட ஒன்றி போனீங்க?
ஆமா. ம் நான் tamil கல்ச்சர் இசை, சங்கீதம், டான்ஸ், சாப்பாடு சாப்பாடு
ம் ம் சாப்பாடு. இப்ப நீங்க வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களே, அது எப்படி இருந்தது?
ஆமா,
பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு.
சரி, நேத்து நைட்டு டின்னர் சாப்பிட்டீங்களே, அது எப்படி இருந்தது?
ஆமா ஆமா. டின்னர் சப்பாத்தி பட்டாணி குருமா.
பட்டாணி குருமா.
அப்போ நான் ஃபுட்டாச்சு இருக்கு.
சரி
ஆனா இது சப்பாத்தி அது சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ம்
சரி சரி சரி,
சூப்பர் சூப்பர். இப்போ நம்ம உள்ள போய் உங்களோட food மேக்கிங் ப்ராசஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாமா? ஸோ வந்து உள்ள ஃபுல்லா பார்த்துட்டு,
ஆமா.
வாங்க நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஸோ நீங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு காமிங்க.
ம்
செஃப் ஜிலாங் செஃப் வந்து எப்படிலாம் food மேக் பண்றாங்க. இப்போ நீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க, ப- பல விஷயங்கள் நீங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கீங்க. இப்போ எங்களுக்கு காமிங்க என்னென்ன மாதிரிலாம் மேக் பண்றீங்க, என்ன மாதிரி old style traditional stoves, kitchen process எப்படி மேக் பண்றீங்க அப்படிங்கறத பார்க்கலாமா?
ஆமா.
பார்க்கலாம். சரி.
இதுதான் எங்க கிச்சன். இது அந்த பக்கம், இந்த பக்கம் ஸ்டோர் ரூம் இருக்கு.
ம்
அங்க வந்து தோசைக்கல் இதெல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன், எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம்
வாங்க. இவங்க வந்து இவங்க வந்து எங்களோட ஜூனியர் ஷெஃப். இவங்க ஜூனியர் ஷெஃப்.
ம் வணக்கம்.
இவங்க இவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்காங்க.
வணக்கம் வணக்கம். ஆமா. ம் மச்சான்.
இவங்க என்னோட மச்சான். மச்சான் வணக்கம்.
ஐ மச்சான் வணக்கம்.
சரி, இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரெடிஷ்னல் மட் ஸ்டவ். இது வந்து உள்ள வந்து ஸ்டோன்ஸ் இருக்கு, வெள்ளைக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
ம்
அது உள்ள வச்சு வெளியில வந்து கிளே போட்டு அதுக்கு மேல வந்து கவு டங் வச்சு பூசி, அது எதுக்குன்னா ட்ரெடிஷ்னல் கண்டி நம்ம பூசுறது.
ம் ம் ம்
பூசி இதை வந்து ஒரு டென் டேஸ் காய வைக்கணும்.
ம்
காய வச்சு அதுக்கப்புறம் தான் இதை யூஸ் பண்ண முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு விதத்துல இதை வந்து குக் பண்ணலாம்.
ம் ம்
ஒண்ணு கோல் போட்டு குக் பண்ணலாம், இன்னொன்னு வந்து வுட் வச்சு குக் பண்ணலாம். இப்ப நாங்க பல்க் குக்கிங் எல்லாமே இதுல தான் பண்ணுவோம்.
ஆமா.
ஆமா, இதுல பண்ணாக்க டேஸ்டே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா, ரொம்ப பிளேவர்ஃபுல்லா, இந்த ஓல்டன் டேஸ்ல உள்ள ஆத்தென்டிக் ஃபீல் வந்து அது கிடைக்கும் இதுல குக் பண்ண.
ம் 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 ம்
அதனால நாங்க இதை யூஸ் பண்றோம். அது மாதிரி ரைஸ் வந்து கண்டிப்பா நாங்க இதுலதான் இதுலதான் வடிப்போம்.
ம் ஆமா. ம் ம்
வடிக்கிறதுன்னு சொல்றது தமிழ்ல. அதுல வந்து இதுலதான் வச்சு நாங்க இந்த பக்கம் வடிச்சிருவோம்.
ம் ஆமா.
வாங்க.
ஓ, சூப்பரா இருக்கு.
ஆமா வாங்க.
யா.
இது வந்து நாங்க சும்மா ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேருக்கு குக் பண்றதுக்கெல்லாம் நாங்க இந்த ஸ்டவ் யூஸ் பண்ணுவோம்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா பாயாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாயசம். ம்
ஆமா, என்ன பாயாசம் அது?
அரிசி பாயாசம்.
அரிசி பாயாசம்.
அரிசி அரிசி பாயசம்.
அரிசி
ம்
ஆமா, அரிசி பாயாசம்.
பாயாசம்.
இவங்க தான் இங்க இருக்க எங்களோட ஷெஃப்.
ம்
ஆமா, இது வந்து என்னோட சிஸ்டர், பேர் வந்து மீனா. அக்கா வணக்கம்.
வணக்கம், என் பேர் மீனா.
வணக்கம். ஆமா, இவங்க வந்து என்னோட அக்கா. நான் வந்து ஃபோர்த் ஜெனரேஷன், அக்கா வந்து தேர்ட் ஜெனரேஷன்.
ம்
எங்களோட தாத்தா மிஸ்டர் பெரியசாமி, அப்புறம் என்னோட பெரியப்பா மிஸ்டர் சுப்பையா, என்னோட அக்கா மீனால் முத்து, என் பேரு ரமேஷ், அது உங்களுக்கு தெரியும்.
ம் ஆமா.
ஆமா, இது நான் ஃபோர்த் ஜெனரேஷன். நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை ஒரு டீம் ஒர்க்கா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு டீம் ஒர்க் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு ஃபைனான ஒரு அவுட்புட் எடுக்க முடியாது.
ம்
அதனால இது ஒரு ஃபேமிலி. இப்ப யாரா இருந்தாலுமே வந்து ஒரு நல்ல எப்படி சொல்றது, நல்லா என்கரேஜ் பண்ணி, இப்ப ஷெஃபா இருக்கட்டும், அவங்க ஜூனியர் ஷெஃபா இருக்கட்டும், இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, நான் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
ம் ம் ம்
அவங்க எல்லாருமே ரொம்ப என்கரேஜிங்கா, ரொம்ப ஒரு ஃபேமிலியா வேலை செய்வோம் நாங்க.
ஆமே. ஆமா.
ஆமா ஆமா. நான் உங்களுக்கு இந்த பாயாசம் தரேன். இது வந்து இது என்ன பாயாசம்?
பாயசம்,
அரிசி பாயாசம்.
இது அரிசி பாயாசம்.
அரிசி பாயசம். ம் ம்
ஆமா, வெல்லம் போட்டு பண்றது. இந்த வீடியோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு அதை தரேன், நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ளீஸ் வாங்க இந்த பக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. இதுல வந்து நாங்க வந்து டீ போட்டுக்குவோம். இந்த இதுல வந்து நாங்க டீ போடுறது, குட்டி குட்டி எங்களுக்கு டீ போட்டுக்கிறது, இதெல்லாம் இதுல நாங்க செய்வோம்.
டீ போடுது. ஆமா ஆமா. ம்
வாங்க, நாங்க குக் பண்ணதெல்லாம் இப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம்.
ம்
குக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு மூடிடுவோம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு டிஷ்ஷா காமிக்கிறேன், நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு என்னன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம்
இல்ல நான் வச்சிருக்கேன், கரண்டி வச்சிருக்கேன்.
இருக்காங்க ரந்தி.
இது வந்து இது வந்து கேபேஜ்.
ம் முட்டைக்கோஸ் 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 பொரியல்
இது கேபேஜ். ஆ, முட்டைக்கோஸ் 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 பொரியல் சாப்பிட்டு பாருங்க.
முட்டைக்கோஸ் பொரியல் முட்டைக்கோஸ் கேரட்டு வெங்காயம்
ஆமா, முட்டைக்கோஸ் பொரியல். அது முட்டைக்கோஸ், carrot, peas, yeah green peas, ஆ பட்டாணி.
peas peas green peas பட்டாணி. <laughs>